ஆடிப்பூரம் நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளை தான் நம்ம ஆடிப்பூரம்னு சொல்கிறோம். ஆடிப்பூரம் நாளில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் தான் மகாலட்சுமியோட அம்சமான ஆண்டாள் அவதரிச்சாங்க அப்படிங்கிறது வரலாறு. ஸோ அன்னைக்கு என்னெல்லாம் விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிர பகவானே அதிதேவதையாக கொண்ட நட்சத்திரம். சுக்கிரனோட அருளோட அந்த அம்மனை போய் நம்ம தரிசித்தோம்னா, ஆண்டாளை தரிசித்தோம்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே விலகி நமக்கு நல்ல ஒரு நிலைமை, நல்ல ஒரு செல்வாக்கியம், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான நாள் தான் இந்த ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் நாட்களில் எல்லா கோவில்லையுமே, அம்மன் கோவிலில் எல்லா கோவில்லையுமே அம்மனுக்கு வளைகாப்பு போடுவாங்க. பார்வதி தேவிக்கு வளைகாப்பு போடுற விசேஷம் இந்த ஆடிப்பூரம் நாட்களில் நடக்கும். இந்த நாளில் நம்ம அந்த கோயில்களுக்கு போய் வளையல் வாங்கி கொடுக்கறது நம்மளுடைய வாழ்க்கையோட பொருளாதாரத்தை அதிகப்படுத்தும். நம்ம ஏதாவது ஒரு வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு விஷயம் எங்கள் வாழ்க்கையில் நடக்கணும், இந்த நல்ல விஷயங்கள் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து வேண்டிக்கிட்டிங்கன்னா அடுத்த வருஷம் அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் வீட்டில் சீக்கிரமாகவே நடக்க ஆரம்பிக்கும்.
இந்த ஆடிப்பூரம் நாட்களில் அம்மனுக்கு வளைகாப்பு போட்ட வளையல்கள், அதாவது அம்மனையே வளையலால் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அந்த வளையல்களை அந்த சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே வந்திருக்கவங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு பூஜை ரூமில் வச்சு நம்ம சாமி கும்பிட்றது ரொம்பவே விசேஷம். பெண்களாக இருந்தீங்கன்னா அந்த வளையலை வாங்கி கையில் போட்டுக்கலாம். திருமணமாகாத பெண்கள் அந்த வளையலை வாங்கி கையில் போட்டுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சீக்கிரத்துலேயே அவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம்.
இந்த ஆடிப்பூரம் நாட்களில் வீட்டில் திருமணமாகாத பசங்க இருக்கிறாங்க, அவனுங்களுக்கு கல்யாணத்துக்காக நாங்கள் எப்படி வேண்டிக்கிறதுனா, அவங்கள நினச்சிட்டு அவங்களுக்கு திருமணமாகணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் வேண்டிக்கிட்டு நீங்கள் கோயிலில் போய் கோயிலில் பிரசாதமாக கொடுக்குற வளையலை கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டிங்கன்னா அந்த வருடம் அந்த பசங்களுக்கும் கல்யாணமாகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். சரி, நாங்கள் வீட்டிலையே எளிமையான முறையில் எப்படி ஆடிப்பூரம் நாட்களில் சாமியை வணங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் வளையல் வாங்கிட்டு வந்து அம்மனோட படத்துக்கு போட்டு நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டாலே போதும். அன்றைய நாளில் உங்களால் என்ன நெய்வேத்தியம் முடியுதோ, சில பேர் சக்கரை பொங்கல் வைப்பாங்க, எங்களால் அது முடியலை அப்படின்னு சொன்னால் ஒரு பாயசம் வைங்க. அதுவும் எங்களால் முடியலை அப்படின்னா ஒரு சக்கரை அப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை இதெல்லாம் கலந்து அந்த மாதிரி கூட வைக்கலாம். நீங்கள் எளிமையான உங்களுடைய மனசு தான் சாமி பார்ப்பாங்க. ஸோ நீ உங்களோட மனசார விரதம் இருந்து சாமியை கும்பிடும்போது உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்தான். ஆடிப்பூரம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப விசேஷம். அம்மனுக்கு நடத்துகிற வளைகாப்பு. இப்போ யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாள் ஏங்குறாங்களோ அவங்கெல்லாம் அம்மன் கோவிலில் போய் அங்கே அம்மனுக்கு வளைகாப்பு போட்டால் வளையலை வாங்கி பிரசாதமாக நம்ம கையில் போடும்போது அது அவங்களுக்கு அந்த வருடமே குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் நினச்சா நிறைய ஒரு 2-3 டசன் வளையல் வாங்கி அம்மனோட வளைகாப்புக்கு கொடுக்குறதுன்றது இன்னும் விசேஷம். குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டிக்கிறவங்க இது ரெண்டுமே செய்யலாம். அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுக்கலாம், அம்மன் கிட்டேருந்து கிடைக்கிற வளையலையும் நீங்கள் கையில் போட்டுக்கலாம். சில பேர் வீட்டில் அம்மனையே வச்சு சாமி கும்பிடுவாங்க. அம்மனோட விக்கிரகத்தை தலைப்பலகட்டையில் வச்சு அம்மனுக்கு வளையல் மாலை சாத்தி அட்சத மலர்கள் தூவி இந்த மாதிரியெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் குழந்தை இல்லாதவங்க உட்காந்து அவங்களுக்கும் அதே மாதிரி நலுங்கு பண்ணி கையில் வளையல் போடுறது அப்படிங்கிற சம்பிரதாயம்லாம் இருக்கும். அந்த மாதிரி செய்கிறதுனால அவங்களுக்கும் கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. வேறு என்ன விசேஷம் ஆடிப்பூரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை தான். பிரிஞ்சிருக்க கணவன் மனைவி கூட இந்த நாளில் அம்மனையும் ஆண்டாளையும் வழிபட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒன்று சேருவாங்க அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்கிறவங்க கூட தங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு தேவையான எல்லா சகல பலன்களும் கிடைக்கணும், அதே மாதிரி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும்னு விரும்புகிறவங்க அன்னைக்கு தம்பதி சமேதராக போய் ஆண்டாள் அம்மையாரை தரிசித்து மனசார வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான சகல வளங்களையும் அந்த மகாலட்சுமியோட அருள்னால உங்களுக்கு கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது அம்மனுடைய அருளும் மகாலட்சுமியோட அருளும் சேர்ந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியது. இந்த வருஷத்தில் என்ன ரொம்ப விசேஷம்னா, அன்றைக்கி சதுர்த்தியும் இருக்கிறதுனால அன்னைக்கு விநாயகரோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். விநாயகரோட அருள் கிடைக்கிறதுனால நீங்கள் வேண்டது எல்லாமே நடக்கும். இந்த நாளை மிஸ் பண்ணாமல் போய் கோயிலில் விநாயகரையும் வழிபடுங்க, அம்மனையும் வழிபடுங்க, ஆண்டாள் அம்மையாரையும் வழிபட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சகல நல்ல பலங்களையும் நீங்கள் பெறுறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் நடக்கும்.